ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, ஒன்பதாம் திருமொழி இரண்டாம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே ஆயர்பாடியை மானசீகமாக சென்றடைந்து விட்டோம். நாம் இப்போ தொலைக்காட்சி முன்னாடியோ செல்போன் முன்னாடியோ இல்லை, நம் அலுவலகத்திலோ வீட்டிலோ ஊர்தியிலோ இல்லை. நாம பெரியாழ்வார் யசோதைக்கும் குட்டிக்கண்ணனுக்கும் முன்னாடி நின்று இருக்கோம். மானசீகமாக ஆயர்பாடியை அடைந்து விட்டோம். அதுலயும் ஒரு ஒப்பற்ற பதிகம், புறம் புல்குதல் பதிகம், வட்டு நடுவேன்னு தொடங்கக்கூடிய periyazhwar thirumozhi பதிகம். இதுல விஷயம் என்னன்னா, பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணனை கூப்பிடல, கிருஷ்ணன் இன்ப அதிர்ச்சி, பிளசன்ட் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுன்னு சொல்றோம் இல்லையா, அது போல பெரியாழ்வார் யசோதை வேற ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கும் போது திடீர்னு கிருஷ்ணன் வந்து இருக பின்னாடியால கட்டிக்கொள்கிறான். புறம் என்பது பின்பகுதியை குறிக்கிறது, புல்குதல் என்றால் அணைத்துக் கொள்ளுதல். புறம் புல்குகிறான் கண்ணபிரான், பின்னாடியால வந்து கட்டி அணைச்சிண்டு தெய்வீக அனுபவத்தை பெரியாழ்வார் யசோதைக்கு தருகிறான். சாதாரண குழந்தை வந்து அணைச்சிண்டாலே அது தன் அன்பை நன்றாக வெளிப்படுத்துறதுன்னு அர்த்தம். சர்வேஸ்வரன் நம் முயற்சி எதுவுமே இல்லாமல் அவனா ஓடி வந்து நம்மளை கட்டி அணைச்சுக்கிறான்னா அது உண்மையில் எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய அனுபவம். அதை விளக்குவதுதான் இந்த பதிகம். அதுல போன பாட்டுல முதல் அனுபவம் பார்த்தோம். முதல் பாசுரத்துல பெரியாழ்வார் யசோதை வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போதே முதுகில் திடீர்னு பனித்துளி சிந்தித்து, என்னடான்னு பார்த்தா கண்ணன் தான் அமுதத்துளியை சிந்தி அவள் முதுகில் உள்ள அந்த புடவையெல்லாம் நனைத்தபடி பின்னாடியால கட்டிண்டான். இப்போ ரெண்டாவது அனுபவம், பெரியாழ்வார் யசோதை என்ன பண்றாளாம், வீட்டுல பாத்திரங்களை எல்லாம் அடுக்கி வைத்து கொண்டு பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சுட்டு சரி பண்ணி அடுக்கின்னு இருக்கா. எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. இப்போ வீடே அமைதியாக இருக்கிறது. நந்தகோபுரம் வெளியில போயிட்டார், மற்ற பணியாளர்கள் யாரும் அப்போது வீட்டில் இல்லை, வேற யாருமே கிடையாது, வீடு சைலண்டா இருக்கு. திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து பெரியாழ்வார் யசோதைய பின்னாடியால இறுக்கி அணைச்சுட்டாளாம். என்னடா இது, திடீர்னு யாரோ பின்னாடியால அணைச்சுக்கிறாளே, சத்தமே இல்லாம இருந்ததே, யாராவது நடந்து வந்தா சத்தம் கேட்டிருக்குமே. திரும்பி பார்த்தா நம்ம குட்டி கண்ணன், ரெண்டு வயதே நிரம்பிய கண்ணன் ஓடி வந்து பெரியாழ்வார் யசோதைய அணைச்சுட்டு இருக்கான். அந்த கிருஷ்ணன் திருமேனியை சேவிக்கிறா பெரியாழ்வார் யசோதை. அத்தனை ஆபரணங்கள் அணிஞ்சுட்டு இருக்கான். இந்த ரெண்டாம் பாட்டுல ஒரு கேள்வி கேட்கிறா, ஏண்டா நீ நடந்து வரும்போது சத்தமே கேட்காம நடந்து வந்தியே, உன் திருவடி வைக்கிற சத்தம் வேணா சின்ன குழந்தை கேட்காம இருந்ததுன்னு சொல்லலாம், இத்தனை ஆபரணங்கள் அணிஞ்சுட்டு இருக்கியே, சலார் பிலார் கண கண ஜல் ஜல் ஜிங் ஜிங் டிங் டிங், எத்தனை ஒலி கேட்டிருக்கணும், எந்த சத்தமுமே இல்லாம கமுக்கமா நடந்து வந்து எப்படிரா என்ன கட்டிண்ட, இது என்னடா வியப்பு என்று பெரியாழ்வார் யசோதை கேட்பதுதான் ரெண்டாவது பாசுரம். அப்ப பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வச்சுட்டு வீடே அமைதியாக இருக்கும் நிலையில் திடீர்னு பெரியாழ்வார் யசோதை யாரோ வந்து கட்டிக்கிறான். சத்தமே இல்லாம எப்படி வந்தான்? அதுவும் ஆபரணங்கள்லாம் அணியாம இருந்தா கூட பரவாயில்ல, இத்தனை ஆபரணம் அணிஞ்சும் எப்படிரா இந்த சர்ப்ரைஸ் கொடுத்த என்று கேட்பதுதான் ரெண்டாவது பாசுரம். வாருங்கள், பாசுரத்தை அனுபவிப்போம். கிண்கிணி கட்டி கிரி கட்டி கையினில் கங்கணம் இட்டு கழுத்தில் தொடர் கட்டி தன் கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான் எம்பிரான் என்னை புறம் புல்குவான். கிண்கிணி கட்டி கிரி கட்டி கையினில் கங்கணம் இட்டு கழுத்தில் தொடர் கட்டி தன் கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான் எம்பிரான் என்னை புறம் புல்குவான். பெரியாழ்வார் யசோதை சொல்றா, டேய் ஒண்ணு ரெண்டுன்னு இல்லடா, பல ஆபரணம் கட்டின்னு இருக்க, ஆனா எந்த ஆபரணமுமே சத்தப்படாம வந்துட்டியே, என்னதான் வியப்போ. அதனாலதான் இந்த அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி. ஏன்னா இவன் வர சத்தம் கேட்டுடுத்துன்னா கட்டி அணைச்சுக்கும் போது கிருஷ்ணன் தான் கட்டி அணைச்சுட்டான்னு தெரிஞ்சிடுமா. அது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஆபரணத்தின் சத்தமும் கேட்காம வந்திருக்கான். என்னென்ன ஆபரணம்? கிண்கிணி கட்டி, அவன் திருவடி பாதத்துல பார்த்தா கிண்கிணின்னு சொல்லக்கூடிய சதங்கை அணிஞ்சுட்டு இருக்கான். சலங்கைன்னு சொன்னாலே சலங்கை ஒலிதானே உடனே நமக்கு ஞாபகம் வரும். கால்ல சலங்கை கட்டி யாராவது நடந்து வந்தா ஜல் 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 என்னும் சலங்கை ஒலி கேட்டிருக்கணுமா இல்லையா? நம்ம பெரியாழ்வார் யசோதை பாடியிருக்காளே, தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்பன்னு. எந்த சத்தமும் கேட்கல. கிண்கிணி கட்டி, திருவடியில கிண்கிணி கட்டின்னு இருக்க, ஆனா அதுல இருந்து சத்தமே வரல. அடுத்து கிரி கட்டி, கிரினா பவளவடம், நம்ம கையில கைவளை பிரேஸ்லெட்னு சொல்றோம் இல்லையா? கிரி என்பது கையில் அணியக்கூடிய ஆபரணம். ஒரு பவள வடமாம், பவளத்தால் செய்யப்பட்ட கிரி கையில அணிஞ்சுன்னு இருக்கானாம். குட்டி கண்ணன் நடந்து வரும்போது அந்த கையில் அணிந்திருக்கக்கூடிய கிரி, அந்த கைவளை பிரேஸ்லெட் இருக்கு பாருங்க, பவள வடம், அது அப்படியே திருமேனியில உரசும். அப்பப்ப கை ரெண்டுமே உரசும். இந்த கையில் உள்ள கிரியும் இந்த கையில் உள்ள கிரியும் உரசும். அது உரசும் போது ஜிங் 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 ஜிங்னு ஒரு சத்தம் கேட்குமா. ஆனா அந்த சத்தமே கேட்கல. கிரி கட்டி கிரி கட்டின்னு இருக்க, ஆனா அதுக்கான சத்தம் கேட்கல. கிண்கிணி கட்டி, திருவடியில சதங்கை, கிரி கட்டி, கையிலே அந்த கைவளை, பவளவடமாகிய கைவளை. இது மட்டுமா, கையினில் கங்கணம் இட்டு. இங்க மணவாள மாமுனிகள் அழகா வியாக்கியானம் பண்றார் பாருங்கோ. கிரின்னு ஏற்கனவே இந்த கையில் கட்டக்கூடிய அந்த பவளவடம் கைவளை பிரேஸ்லெட் வந்துருக்கு. அதனால இப்ப அடுத்து கைன்னு வந்திருக்கு பாருங்க. அது கையை குறிப்பதை விட தோள்களை குறிப்பதாக கொள்ள வேண்டும்னு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஏன்னா சம்ஸ்கிருதத்திலேயே பாகு புஜம்னு சொல்லுவோம்.
அந்த கை தோள் என்ற வார்த்தை இன்டர்சேஞ்சபிளா யூஸ் பண்ணக்கூடிய வழக்கம் உண்டு. பெருமாளை நான்கு கைகள் கொண்டவர்னு சொல்றோம், நாலு தோள் கொண்டவர்னு சொல்றோம். அதனால கையையும் தோளையும் கொஞ்சம் இன்டர்சேஞ்சபிளா யூஸ் பண்ணலாம். ஏன்னா தோல்லேந்து வர்றது தானே கை, வேரிலிருந்து மரம் வருவது போல தோல்லேந்து நீண்டு வருவதுதான் கை. அதனால இங்க கை என்பது தோளை குறிக்கிறது. கையினில் கங்கணம் இட்டுன்னு இருக்கு. பொதுவா கங்கணம்னா பிரேஸ்லெட்னு அர்த்தம் பண்ணுவோம். ஆனா மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல கங்கணம்னா தோள்வளைன்னு அர்த்தம் சொல்லியிருக்கார். அதனால இந்த ஒரு இடம் மட்டும் நாம மேலோட்டமா பாட்டை பார்த்துட்டு ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா பெரியாழ்வார் ஏற்கனவே கிங்கிணி கட்டி கிரி கட்டி கையில வளை அணிஞ்சிருக்கான்னு சொல்லியாச்சு. சொன்னதையே மீண்டும் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அதனால கையில் கங்கணம் என்றால் கை என்பது தோளை குறிக்கிறது, கங்கணம் என்பது ஷோல்டர் கேர்டில் தோள்வளையை குறிக்கிறது. கையினில் கங்கணம் இட்டு, கிருஷ்ணா உன்னுடைய தோள்ல நீ கங்கணம் அணிந்து கொண்டிருக்கிறாய், தோள்வளை அணிந்து கொண்டிருக்கிறாய். ஆனா நடந்து வரும்போது அந்த தோள்வளையிலேருந்து கூட கணக்கண கணக்கண அந்த துளி சத்தம் வல்லடா, அப்படி கமுக்கமா நடந்து வந்திருக்க. இவை மட்டுமா, கழுத்தில் தொடர் கட்டி, கழுத்தில பார்த்தா நம்ம ஹாரம் என்று அணிந்து கொள்வோம் அல்லவா, நெக்லஸ்ங்கிற பாருங்க. கழுத்தில் தொடர் கட்டி, தொடர்னா கண்டிகை என்று வியாக்கியானம் பண்றார் மணவாள மாமுனிகள். ஒரு பதக்கத்தோடு கூடிய ஒரு ஹாரம், அதற்குத்தான் கண்டிகைன்னு பேரு. அதை கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கிறானா. காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு ராபர்ட் கிளைவ் என்ற அந்த ஆங்கிலேயர் அவர் மகர கண்டி சமர்ப்பித்தார் என்று சொல்வார்கள். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு மகர கண்டி என்ற அந்த ஆபரணம் ரொம்ப விசேஷம். அது போல கண்டி, கழுத்திலே தொடர் கட்டி, கழுத்துல அந்த கண்டிகை என்ற ஆபரணத்தை அணிஞ்சுட்டு இருக்க. அட்லீஸ்ட் நீ நடந்து வரும்போது உன்னுடைய திருமார்பும் அந்த கண்டிகையும் ஒன்றோடொன்று உரசும் போதாவது டக் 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 சத்தம் கேட்கணும் இல்லையா? அந்த சத்தமும் கேட்கல. கிண்கிணி கட்டி, ஆனா ஜல் ஜல் சத்தம் கேட்கல. கிரி கட்டி ஜிங் ஜிங் சத்தம் கேட்கல. கையில் கங்கணமிட்டு கணக்கண சத்தம் கேட்கல. கழுத்தில் தொடர் கட்டி டக் டக் என்று உரசக்கூடிய சத்தம் கேட்கல. எதுவுமே கேட்காத போதும் தன் கணத்தாலே, கணம் அப்படின்னா கூட்டம்னு அர்த்தம். எந்த கூட்டம்னா ஆபரணங்களின் கூட்டம். தன் கணத்தாலே, கிருஷ்ணா உன்னுடைய இத்தனை கூட்டமான ஆபரணங்களோடு திருமேனியை சேவிச்சா நம்மாழ்வார் பாடுறார், பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே பல பலவே சோதி வடிவு பண்பெண்ணில். அதுக்கு எல்லாமே நிறைய தாப்பா இருக்கு. கிரீட்டத்திலேருந்து ஆரம்பிச்சு கிரீடம் என்ன, காதிலே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மகர குண்டலங்கள் என்ன, கழுத்திலே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய ஹாரங்கள் என்ன, தோளிலே உள்ள தோள்வளை, கையிலே உள்ள கழிவளை, இடுப்பிலே ஒட்டியானம், திருவடிகளிலே சிலம்பு, இப்படி அவனுடைய திருவாபரணங்களுக்கு நம்ம எண்ணிக்கையே சொல்லி முடிக்க முடியாது. மகார்க வைதூரிய கிரீட்ட குண்டல துஷா பரிஷ்வக்த சகசிர குந்தலம் உத்தாம காஞ்சி அங்கத கங்கணாதிபிகி விரோச்சமானம் என்னும்படி பல பலவே ஆபரணம். ஏதோ ஒரு நாலு உதாரணத்துக்கு சொன்னேங்கிறதுக்காக நாலு மட்டும்தான் இல்ல கிருஷ்ணா, இது போல பல பல திருவாபரணங்கள் அணிஞ்சுன்னு வந்திருக்க.
ஆனா என்னடா ஆச்சரியம், தன் கணத்தாலே இத்தனை கூட்டமா ஆபரணம் இருந்தாலும் சதிரா நடந்து வந்து, சதிரா அப்படின்னா சதிராக அழகாகன்னு அர்த்தம். சதிரா நடந்து வந்து அழகாக நடந்து வந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இங்க அழகாகன்னா சத்தம் இல்லாமன்னு அர்த்தம். இத்தனை ஆபரணம் அணிஞ்சும் அழகா நடக்கிறதுனா என்னன்னா ஒண்ணுல இருந்து சத்தம் வரக்கூடாதான். கிருஷ்ணா எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி தர வேண்டும் என்பதற்காக தன் கணத்தாலே கணம் கூட்டமா ஆபரணம் அணிந்து கொண்டிருந்தாலும் சதிரா பா எவ்வளவு அழகா சத்தமே படாம யார் வந்திருக்காங்கிறதே தெரியாம, இந்த திருடன் தன்னுடைய வருகைக்கான சுவடே தெரியாம வராங்கிற மாதிரி உள்ளம் கவர் கள்வனாச்சே நீ, என் உள்ளத்தை கொள்ளை கொள்வதற்காக சதிரா கமுக்கமா சத்தமே படாமல் அழகா நடந்து வந்து என்னை வந்து அணைத்து கொண்டாயே. இதுக்கு மாமுனிகளுக்கு திருப்தி வரல. இன்னொரு வியாக்கியானமும் அழகா பண்ணி காட்டுறார் இந்த மூணாவது அடிக்கு. தன் கணத்தாலே சதிரா நடந்து வந்து. இன்னொரு வியாக்கியானம் என்ன சொல்றார், கணம் என்பது கண்களை குறிக்கிறது. தன் கணத்தாலேனா அவன் கண்ணால பெரியாழ்வார் யசோதைய பார்த்துட்டே வரானா. அதாவது நாம பகவான கண்ணால பாக்குறோமோ சேவிக்கிறோமோ இல்லையோ, நம்ம எல்லாம் பகவான் கட்டாட்சித்து கொண்டே, ஆஹா இப்ப இந்த பக்தன் எந்த மனநிலையில இருக்கான், இவனுக்கு இப்ப அனுகிரகம் பண்ணலாமா என்பதையெல்லாம் சிந்தித்து கொண்டே தன் கணத்தாலே தன்னுடைய கண் பார்வையை அந்த பக்தன் மீது செலுத்தியபடி சதிரா நடந்து வந்து அழகாக நடக்கிறான். பகவானுடைய அழகு, அந்த நடைக்கு எது அழகுன்னா பக்தர்களை கட்டாட்சித்தபடி நடப்பதுதான் அழகான். இப்போ ஸ்ரீரங்கத்துல நம்பெருமாள் புறப்பாடு, ஆஹா நம்பெருமாளை போல நடை அழகு வருமா, எவ்வளவு அழகா நடக்கிறார்னு சொல்றோம். அந்த நடைக்கு எது அழகுன்னா அவர் அப்படி ஆடி ஆடி வருவதோ, சிங்கம் போல் வருவதோ, புலி போல் பாய்வதோ அதெல்லாம் அழகுதான். அதை விட விசேஷம், கூட்டத்துல எத்தனை அடியார்கள் இருந்தாலும் எல்லாரையும் தன் கண்களால் கடாட்சித்தபடி வரார் பாருங்க. அந்த பார்வை மட்டும் ஒருத்தர் கூட மிஸ் ஆகாதபடி எல்லாரையும் பார்த்துடும். அதுதான் அவன் நடைக்கு அழகு. அப்படிப்பட்ட நடை தன் கணத்தாலே சதிரா நடந்து வந்து கிருஷ்ணா உன்னுடைய அத்தனை ஆபரணங்களோடு கண்களால் கட்டாட்சித்தபடி சத்தமே படாமல் அழகாக நீ என்னை பார்த்து கொண்டு, நான் உன்னை பார்க்காவிட்டாலும் நீ என்னை பார்த்தபடி நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான். என் கண்ணன், என்னுடைய கண்ணபிரான் என்னை, அவன் தாயான என்னை புறம் புல்குவான். ஐயோ பின்னாடியிலேருந்து வந்து அணைச்சுட்டானே. இங்கே கண்ணன் என்பதற்கு கிருஷ்ணன்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணல. கண்ணன்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு, எளிமையே வடிவெடுத்தவன், ரொம்ப சிம்பிளானவன் அர்த்தம். மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ, எனக்கு சுலபனானவன் என்னை புறம் புல்குவான். கண்ணன்கிற வார்த்தைய ஆழ்வார்கள் கிட்டத்தட்ட பன்னிரண்டு அர்த்தங்களிலே பயன்படுத்தி இருக்கிறார்கள். கண்ணன்னா ஆனந்தமயமானவன், கண்ணன்னா கருமையானவன், கண்ணிலே இருப்பவன் கண்ணன், கண்ணழகு நிறைந்தவன் கண்ணன், எங்கும் நிறைந்தவன் கண்ணன், ரொம்ப உயர்ந்தவன் கண்ணன், நிர்வாகம் செய்பவன் கண்ணன், இது போல பல பல அர்த்தங்கள்ல ஆழ்வார்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதுல இந்த இடத்துல கண்ணன்னா எளிமை மிக்கவன் கண்ணன். ஏன்னா நம்ம கண்ணுங்கிறது நம்ம உடம்புல இருக்கு இல்லையா? நம்ம வீட்டுல குழந்தைய கூப்பிட்டாலும் கூட என் கண்ணே இங்க வான்னு கூப்பிடுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கண்ட்ரோல்ல இருக்க நம்ம குழந்தைன்னு அர்த்தம். என் கண்ணன் எனக்கு எளிமையாக இருக்கக்கூடிய என் கண்ணன் எனக்கு அருகாமையில் சுலபமாக எளிதில் அணுகு அணுகும்படியாக இருக்கக்கூடியவன் என்னிடத்தில் இருக்கக்கூடிய என் கண்ணன். அந்த என் கண்ணன் என்னை புறம் புல்குவான். என்னை பின்னாடியால வந்து அணைச்சுக்கிறான். ஆனா அவன் என்னை தேடி வந்து அணைச்சின்றதுனால அவன் ஏதோ சாமானியப்பட்டவன் நினைச்சிடாதீங்கோ. எம்பிரான் என்னை புறம் புல்குவான். எம்பிரான், பிரான் என்றால் இந்த இடத்துல தலைவன், சுவாமின்னு அர்த்தம். பிரான்னா பேருதவி செய்தவன் ஒரு அர்த்தம். இந்த இடத்துல மாமுனிகள் வியாக்கியானம், எனக்கு சுவாமியானவன் என்னை புறம் புல்குவான். எம் பிரான், அவன் எல்லாருக்கும் தலைவன், எல்லாருக்கும் தலைவனா இருந்தாலும் என் கண்ணன் எனக்கு கண்ணனாக எளிமையாக வந்திருக்கிறான். அவன் வந்து பின்னாடியால என்ன அணைச்சுக்கிறானே, ஏ கிருஷ்ணா எப்படிடா வந்த, நீ வந்த சத்தமே கேட்கலையே, இப்படி ஒரு ஆனந்தத்தை, இன்ப அதிர்ச்சியை, தொல்லை இன்பத்தை எனக்கு தந்து விட்டாயே என்று பெரியாழ்வார் யசோதை கேட்பதுதான் இந்த இரண்டாவது பாசுரம். கிண்கிணி கட்டி கிரி கட்டி கையினில் கங்கணம் இட்டு கழுத்தில் தொடர் கட்டி தன்கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான், எம்பிரான் என்னை புறம் புல்குவான். திருவடிகளிலே சதங்கை கிண்கிணி அணிந்து கொண்டாய், கையிலே பவளவடம் கிரி அதை அணிந்து கொண்டாய், மேற்கொண்டு தோளாகிய கையிலே கங்கணம் என்னும் தோள்வளையை இட்டுக் கொண்டாய், கழுத்தில் தொடர்கட்டி என்னும்படி கழுத்துல கண்டிகை என்னும் ஆபரணத்தை அணிந்து கொண்டாய். ஆனா எதிலேந்தும் சத்தம் வராமல் தன் கணத்தாலே இத்தனை ஆபரணங்களோடு சதிரா நடந்து வந்து சத்தமே படாமல் அழகாக நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான், என்னுடைய கிருஷ்ணன் என்னை வந்து கட்டிக்கிறான், எம்பிரான் என்னை புறம் புல்குவான். அவ்வளோ பெரிய பகவான் ஆசையோடு வந்து அடியேனை அணைத்துக் கொண்டான். புறம் புல்குதலில் இரண்டாவது அனுபவம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் adorning his ankle with anklets, adorning his arm with bracelets, adorning his shoulders with shoulder girdles, and wearing a medal on his neck. My Krishna, with all those ornaments, comes silently and hugs me from behind. My Lord comes and hugs me from behind. புறம் புல்குவான் என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி அடுத்து மூன்றாவது அனுபவம். கிருஷ்ணன் பார்த்தான், ரெண்டு அனுபவம் கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்தாச்சு. மூணாவது அனுபவம் இதை விட வித்தியாசமா கொடுக்கணும்னு நினைச்சான். எப்படி? அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கிங்கிணி கட்டி கிரி கட்டி கையினில் கங்கணமிட்டு கழுத்தில் தொடர் கட்டி கிங்கிணி கட்டி கிரி கட்டி கையினில் கங்கணமிட்டு கழுத்தில் தொடர் கட்டி தன்கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான் எம்பிரான் என்னை புறம் புல்குவான். தன் கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான். எம்பிரான் என்னை புறம் புல்குவான்.